நான் உங்கள் தீரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம நம்ம யூடியூப் சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திருப்பாம்புரம்னு சொல்லிட்டு ஒரு ராகு கேது உண்ட ஸ்பெஷலான ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு இப்போ நம்ம ஜெயங்கொண்ட வழியாக போயிட்டுருக்கோம். ஜெ ஜெயங்கொண்டது வந்து நேராக போய் கங்கைகொண்ட சோழபுரம் எல்லாம் கடந்து அணைக்கரை வந்து இப்போ நம்ம போயிட்டோம். அணைக்கரையில் கொஞ்சம் டிராஃபிக் அப்படி தான் இருக்கும். அதை தாண்டி நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, கொள்ளிடம் ஆற்று வழியாக நம்ம இப்போ ட்ராவல் ஆகிட்டே போயிட்டு இருக்க போகிறோம். எதுக்குன்னா நம்ம போக போகிறது வந்து கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற திருப்பாம்புரம் அப்படிங்கிற ஒரு ஒரு கிராமம் தான். அந்த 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 கிராமத்தில் தான் அந்த ராகு கேது கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால கொள்ளிடக்கரையெல்லாம் தாண்டி நம்ம வந்து அந்த கோவிலுக்கு இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம். இதை அப்டேட் எல்லாமே உங்களுக்கு அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னென்ன வரப்போகுது, அந்த கோவிலில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக போகுது. இப்போ நம்ம திருப்பாம்புரம் கிராமத்துக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். ஸோ இந்த கிராமத்துக்குள்ளே போனோடனே அந்த நாகமார் இருக்குது பார்த்தீங்களா, அதான் என்ட்ரன்ஸு. ஸோ இன்னொரு என்ட்ரன்ஸுமே இருக்குது கோயிலுக்கு. அது இன்னொரு சைடு நம்ம போனால் வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் போயிட்டு கோயிலுக்கு போயிடுறோம். அங்கே வந்து அங்கே உள்ளே என்ட்ரானோடனே ஒரு பெரிய குளம் இருக்கும். அந்த குளத்தில் போ போயிட்டு காலை எல்லாம் நனைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து தலையில் தெளிச்சுக்கணும்பாங்க. நாங்கள் போகும்போது தண்ணி சரியில்லை, ஸோ நாங்கள் காலை மட்டும் நனைச்சிட்டோம். ஸோ இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கே திருப்பாம்புரம் கோவிலுடைய என்ட்ரன்ஸு. ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஆர்த்தி தட்டு இதெல்லாமே கொடுப்பாங்க. பூஜைக்கு கம்பல்சரி இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு போகணும். நெய் விளக்கு இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு போகணும். ஸோ போகும்போது இந்த ஆண்ட அகல் விளக்கு எல்லாமே நம்ம ஏற்றிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நந்தி எல்லாத்தையுமே நம்ம கிராஸ் பண்ணி தான் நம்ம உள்ள கோவிலுக்கு போவோம். உள்ளே அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் ஷீட் மாதிரி தான் போட்டு எல்லாமே இருக்கும். அங்கே உள்ள கோவில் சன்னதிக்கு போயிட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ டைரெக்டாக உள்ளே போயிட்டால் பத்தரை மணிக்கு, ஏன்னா இந்த கோவில் வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை இந்த மூணு நாள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ இந்த வன்னி மரத்தடியில் ராகு கேது பூஜைலாம் வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் வந்து இந்த தொட்டில் கட்டுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து அங்கே போய்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு பேட்ச் வைஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம அர்ச்சனை சீட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாம். எல்லாமே பண்ணிட்டு தான் உள்ளேயே போய் ஆகணும். அங்கே வந்து ஒரு பால் குடம் ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம அந்த அர்ச்சனை வாங்குறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து பால் எடுத்து அங்கே ஊற்றிடணும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்தலமாக இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் உள்ளார நம்ம போகலாம். பட் வீடியோ வந்து மேக்ஸிமம் எடுக்க அலோடே கிடையாது. ஆனால் நான் எப்படியோ எடுத்துட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டேன்.
வணக்க நண்பர்களே, நான் உங்கள் தீரன் பேசுகிறேன். அந்த ராகு கேது சர்ப்பதோஷம் இதுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷலான ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குன்னா கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருப்பாம்புரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலை பற்றி தான் நீங்கள் உங்கள்கிட்ட பேச போகிறேன். அதோடைய ஸ்தல வரலாறுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. அது நானும் கேள்விப்பட்ட கதை தான், அது உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். கைலாசில், அதாவது கைலாஸ் கைலாசம் மேலே சிவனை வந்து பிள்ளையார் வந்து கும்பிட போயிருக்காரு. அந்த நேரத்துல சிவனுடைய கழுத்துல ஒரு பாம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாம்புக்கு ஒரு கர்வம் உண்டாயிடுச்சாம். பிள்ளையார்ல இருந்து எல்லாருமே நம்மள வந்து கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவன் வந்து ரொம்ப கோபமாயிட்டாரு. அவங்க என்ன கும்பிடுறாங்க, நீ எப்படி உன்னை கும்பிடுறதா வந்து நீ வந்து நினைச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் ஒண்ணு விடுறாராமா. அதாவது இந்த உலகத்துல இருக்க எல்லா பாம்புகளும் கடிச்சாலும் விஷம் விஷம் வந்து ஃபுல்லாவே ஏறாது, மழுங்கி போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சாபம் ஒண்ணு விடுறாராமா. இதனால இந்த ராகு கேது இந்த சர்ப்பம் இது எல்லாமே ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கு, அவங்களோட சக்தியை வந்து யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு. உடனே என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவங்க எல்லாம் மறுபடியும் போயிட்டு நம்ம சிவ சிவ பெருமான் கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க, எங்களோட இழந்த சக்தியை மறுபடியும் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப சிவபெருமான் கொஞ்சம் மன இறங்கி வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய சேஷாம்புரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலம், அதுதான் இப்ப திருப்பாம்புரம்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு வந்து என்னை வழிபடுங்க, உங்களுக்கு எல்லாமே உங்களோட இழந்த சக்தியெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அதே சிவராத்திரி அன்னைக்கு முதல் சாமு கும்பகோணத்துலேயே, ரெண்டாவது சாமு வந்து திருக்கு திருநாகேஸ்வரத்துலேயும், மூணாவது சா சாமு வந்து திரு திருப்பாம்புரத்துலேயும், நாலாவது சாமு வந்து ஆஹ் நீங்க இந்த மாதிரி இன்னொரு இன்னொரு கோவில் ஒன்று, அந்த கோவிலையும் வழிபட்டா உங்களுடைய அந்த இது எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே இந்த ராகு கேது இந்த சர்ப்பதோஷம் உள்ளவங்க எல்லாமே வந்து ஒரு அஞ்சு கோவில் வழிபடணும்னு சொல்லுவாங்க. ஒன்று கும்பகோணம், இன்னொன்று வந்து திருநாகேஸ்வரம், இன்னொன்று வந்து நம்ம திருப்பாம்புரம், நாலாவது காளகஸ்தி, அஞ்சாவது வந்து இன்னொரு கோவில் ஒன்று. இந்த இந்த அஞ்சு கோவிலுமே நம்ம வழிபடணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அஞ்சு கோவிலுக்கும் சேர்த்து திருப்பாம்புரம்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஊரை நம்ம வழிபட்டால் நமக்கு எல்லாமே ஓரளவுக்கு வந்து குணமாயிரும். நம்ம நம்மளை பிடிச்சிட்டு இருக்க அந்த ராகு கேது சனி அப்புறம் இந்த சர்ப்பதோஷம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து முடிஞ்சிரும், உங்க லைஃப்ல அதுக்கப்புறம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. அப்பையிலேருந்து இப்போ வரையுமே எல்லாரும் அதை தான் ஓரளவு கொஞ்சம் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கோவிலில் என்னென்ன என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன விளாக், ஒரு சின்ன விளாக் தான். யார் யாருக்கும் ஆன்மீகத்தில் ரொம்ப நம்பிக்கை இருக்கும், அவங்களுக்கு ஏதோ ஒரு மாதிரி ரொம்ப ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களோ, மேரேஜ் ஆகாம இந்த மாதிரி சர்ப்பதோஷம் அந்த மாதிரி ஃபீல் பண்ணி அவங்களாம் ஒரு தடவை திருப்பாம்புரத்துக்கு பக்க கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்க அந்த வில்லேஜுக்கு போயிட்டு அந்த கோவிலில் போயிட்டு கொஞ்சம் வழிபட்டுட்டு வாங்க. மேபி உங்களுக்கு உங்களுடைய பேட் திங்ஸ் கொஞ்சமாச்சு சரியாகவே ஒரு குட் வைப்ரேஷன் மாறதுக்கும் சான்சஸ் இருக்கு. Thank you.